கண்ணா பண்ணிங்க தான் கூட்டமா வரும். சிங்கம் சிங்கலா தான் வரும்.
Sir, I am Raghupathi son of Gajapathi son of Valayapathi sir. எங்க கிராமத்து பள்ளிக்கூடத்திலே நான் தான் சார் எக்கச்சக்கமா மார்க்ஸ் வாங்கினவன். எங்க ஊர்லயே நானும் என் தாத்தா சார் நிறைய படிச்சவங்க. என் தாத்தா எங்க ஊர்ல ரொம்ப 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 பெரிய ஆள் சார். மிஸ்டர் ரமன், What stupid of nonsense.
என்ன மானிடா?
சும்மா இரும்பு மாதிரி இருந்த என் உடம்பு எரிச்சிட்டு இந்த ரத்த புற்றுநோய் இருக்க உடம்புக்குள்ள போக சொல்றீங்களா?
அவனுக்கு புற்றுநோய் இருப்பது உனக்கு எப்படி தெரியும்?
எப்படியோ தெரியும். படா பெஜாரா போச்சுப்பா உங்ககிட்ட. எனக்கு என் உடம்பு வேணும், அவ்வளவுதான்.
யார் உங்கப்பா?
வடகோட்டி கண்டியிலே காந்தி உப்பு சத்தியாகிரகம் சொன்ன உடனே தென்கோடி தூத்துக்குடியிலே சட்டிப்பானை எடுத்துக்கிட்டு சமுத்திரத்தை நோக்கி நடந்தாரே ஒரு பெரிய மகான். அவரை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லையே.
அப்ப அவர்தான் எங்க அப்பா, அறிவுரை நம்பி கலிய பெருமா.
இருக்கு.
அப்ப ஏன் இந்த கிழிஞ்ச ஷர்ட் ஆரந்த செருப்பு?
I was working in German.
Oh.
Very cold place. Coat suit எல்லாம் போட்டு பழக்கம். நான் படிச்ச படிப்புக்கு இல்லாத வேலை, என் அப்பா பேருக்கு இல்லாத வேலை, என்னுடைய நாணயம் நேர்மை உழைப்புக்கு இல்லாத வேலை, ரெண்டு பேர் சிபாரிசு மூலமா கிடைக்கிறதுன்னா அந்த வேலை தேவையில்லை சார்.
இந்த தும்பல், இரும்பல், விக்கல், கொட்டாயி, நல்லது கெட்டது, பசி, தூக்கம், பொறப்பு, இறப்பு, பணம், பட்டம், பதவி, இதெல்லாம் கேட்டு வராது, தானா வரும்.
இந்த மாதிரி கேஸ் நம்ம எவ்வளவு பார்த்திருக்கோம். ஒரு அழகா ஸ்டைலா பர்சனாலிட்டி, அதுல பிளைன்ல ஒரு ஆம்பளைய பார்க்க வேண்டியது, சண்டை கிழிக்க வேண்டியது, அதுக்கப்புறம் சாரி சாரி சொல்ல வேண்டியது, அதுக்கப்புறம் லவ் லவ் அலைய வேண்டியது. ஐயோ,
இன்னொருத்தருடைய பொண்ணு மேலையும் சொத்து மேலையும் கண்ணு வைக்காத. உப்பிட்டவனை உயிரிழ வரை நினை. அநியாயத்துக்கு அடிப்படையாதே, அடிச்சு தூள் பண்ணு, அப்போதான் நீ டக்கரா இருப்ப அப்படின்னு சொன்னாங்க சார்.
ஒண்ணு மட்டும் புரிஞ்சுங்க, சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் உடம்புல தங்கிட்டா உடம்பு கெட்டு போயிடும், சம்பாதிச்ச பணத்தெல்லாம் நீங்களே வச்சுக்கிட்டா வாழ்க்கை கெட்டு போயிடும். வாழு, மத்தவங்கள வாழ வச்சுட்டு வாழு, மத்தவங்க வாழ்க்கையை கெடுத்துட்டு வாழாத.
இது சூர்யா சார், வருசாதீங்க.
மரியாதை இல்லாம பேச, அடி ராஸ்கல்.
தொட பார்க்கலாம், தொட பார்க்கலாம். சூர்யா, நட்புன்னு என்னன்னு தெரியுமா உனக்கு? நண்பன் என்னன்னு தெரியுமா உனக்கு? சூர்யான்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? உன்கிட்ட முன்னாடி ஒரு தடவை சொல்லிருக்கேன், உனக்காக உயிர் கொடுப்பேன், எடுத்துக்கோ, எடுத்துக்கோ.
உங்களை எல்லாம் உதைச்சுதான் திருத்தணும். ஆண்டவன் ஆண்டவன் சொல்றான், அருணாச்சலம் முடிக்கிறான்.
Yeah.